அனைவருக்கும் வணக்கம். நான் இப்பொழுது விம்பிள்டன் லண்டன்லேருந்து வந்திருக்கிறோம். அந்த விம்பிள்டன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வேர்ல்ட் ஃபேமஸ் டென்னிஸ் மேட்ச் நடக்கிற இடம். அதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் எங்களோட வீடு இருக்கிறது. நான் வந்து ஒழுங்காக நான் முந்தி Lockdown பீரியடில் அதுக்கு முதல் நான் வந்து பேட்மிண்டன் விளையாடுறதுக்கு போகிறோம் நாங்கள். ஆனால் இந்த Lockdown வந்த பிறகு எங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியும், வெளியில் போக முடியாத சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த தியானத்தை செய்ய வேணும். அதாவது தியானம் எங்கேயாவது உலக ரீதியில் செய்கிறார்களா என்று நான் சர்ச் பண்ணும் பொழுது எனக்கு PSSM அறிமுகம் கிடைத்தது. அதில் கிரிஜா ராஜன் மேடமும் சூர்யா மேடத்துடைய கண்டாக்ட் கிடைத்தது. அவர்கள்தான் PSSM Europe Tamil என்ற தளத்தை ஏற்படுத்தி அதில் நாங்கள் தொடங்கினோம். முதலாவதாக நான் சொல்ல இருப்பது, நான் அந்த சில வேளைகளில் இந்த பேட்மிண்டன் விளையாடுறதால எனக்கு காலில் ஒரு மூட்டு வலி வந்து கொண்டிருந்தது. எனக்கு மேலே ஏற முடியாமல் எல்லாம் இருந்தது. ஆனால் மெடிடேஷனெல்லாம் தொடங்கின பிறகு நான் அதுக்கேற்ற மருந்துகளெல்லாம் எடுத்து நான் சரி வரவில்லை. அதன் பிறகு நான் இந்த மெடிடேஷனை தொடங்கின பிறகு எனக்கு அந்த வலியே இல்லாமல் போய்விட்டது என்று முதலாவது கூறிக்கொள்கின்றேன். அதே போல் இந்த தளத்தில் வந்து பல நாடுகளிலிருந்தும் கலந்து கொள்கிறார்கள். எனக்கு உண்மையாகவே இந்த தியானத்தை எப்படி உலக மக்களுக்கு பரப்ப வேண்டும் என்றதே என்னுடைய எண்ணம். அதனுடைய அந்த எண்ணத்தால் நான் அதிகமான நேரம் இதில் வேலை செய்கின்றேன். ஸோ எல்லோருக்கும் பரப்பி இப்போ கூட நான் இந்தியாவுக்கு வந்து கூட என்னுடைய கார் டாக்ஸி டிரைவர் மற்றது ஓட்டோ ரிக்ஷா டிரைவர் ரெண்டு பேருக்கும் தியானத்தையே படிப்பிச்சு அவர்கள் செய்கிறதுக்கு இருக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகளுக்கும் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ என்னுடைய எனக்கு முதல் வேலை யாரை கண்டாலும் அதில் தியானத்தை படிப்பிச்சு அவையில் வந்து முடியுமெண்டா பேசக்கூடிய ஆட்கள் இருந்தால் வந்து பேசுகிறதுக்கு நான் அதை அழைப்பேன். அதே போல் நீங்களும் செய்யலாம், நான் செய்கிற வேலையை நீங்களும் செய்யலாம். அவரை கண்டாலும் சொல்லலாம். முதல் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால் இல்லை என்று தான் சொல்லுவார்கள். ரெண்டாவது சொல்லுவார்கள் நேரம் இல்லை என்றுவார்கள். அப்போ நாங்கள் சொல்கிற என்னென்னா, நாங்கள் என்னென்று எங்களுக்கு நேரம் வருது, 3 நேரம் செய்கிறோம். அப்போ நாங்கள் சமைக்கிறோம் இல்லையா, ஒன்றும் செய்கிறோம் இல்லையா? அப்போ அதே போல் நாங்கள் கூடின நேரம் செய்கிறதுக்கு இந்த தியானம் உதவி செய்கின்றது. மற்றது இதில் வந்து தமிழ் மாத்திரமல்ல, ஆங்கிலத்திலும் சில பேர் நேரங்களில் இத்தாலியன் லாங்குவேஜில் கூட வந்து எங்களோட தளத்தில் பேசியிருக்கிறார்கள். மற்றது இன்னொரு விசேடமான விஷயம் என்னென்றால், ஆல்வேஸ் நெடுகலும் அதை தியானத்தை பற்றிய கதைக்கத்து கொண்டு இருக்காமல் பெரிய டாப் கிளாஸ் கார்டியாலஜிஸ்ட் இல்லாட்டிக்கு டாப் கிளாஸ் என்ன முறிவு வைத்தியர், அப்படிப்பட்ட ஸ்பெஷலிஸ்டுகளை கொண்டு பேச வைப்போம். அப்பொழுது அவர்கள் கடைசியில் சொல்லுவது தியானம் செய்ய வேணும் என்றே சொல்லி போட முடிப்பார்கள். இதே போல் எங்களுடைய NHS, அதாவது நேஷனல் ஹெல்த் சர்வீஸ் யூகேலையும் இந்த தியானத்தை எல்லோரும் செய்யும்படி ஆஃபிஷியலாக சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மதர் சார்பற்றது, எந்த மதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. வேணும் மதத்தை நீங்கள் சேர்த்து செய்யலாம். ஆனால் உண்மையாக இதை செய்வதால் பலவிதமான நன்மை இருக்கிறது. முதல், அவர்கள் தியானம் என்ற வேடு எங்களுக்கு அவர்களுக்கு ஒரு வெறுப்பான வேடாக சில பேர் அதை எடுத்துக்கொள்வதில்லை. அப்போ உள அமைதி மருத்துவம் என்ற தலைப்பிலே கூட நாங்கள் சொல்லி உள்ளுக்கள் எங்களுடைய தளத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். நான் இந்த தியானத்துக்கு வந்த பிறகு எனக்கு பல நாடுகளுக்கு செல்லும் சந்தர்ப்பம் கிடைத்தது. பாஸ்னியாவில் பிரமிடுகளுக்கு இடையிலே சில டாக்டர் சாம் என்பவரை சந்திச்சு அவர் தான் அந்த ஆர்கனைசர் அங்கே. அதே போல் பாஸ்னியா பலர்மோ பெரிய எரிமலை எட்னா மலை கூட அது பலர்மோ வந்து 300 மைல்கள் ரோமில் இருந்திருக்கு. அங்கேயும் போய் எங்களுடைய தியானத்தை செய்தோம். அங்கேயும் பலர்மோரில் இருக்கிற மக்களுக்கும் இதை சொல்லிக் கொடுத்தோம். அதே போல் பல மற்ற இடங்களாக லோக்கலாகவும் இப்போ போக இருக்கின்றோம். இஜிப்துக்கும் போயிருக்கிறோம், இஜிப்திலேயும் செய்திருக்கின்றோம். வேறு சிசிலிக்கு போயிருக்கிறேன். இப்படி பல விதங்களில் தியானத்தின் பிறகு பல நாடுகளுக்கு போயிருக்கிறேன். அதே போல் நாம் இப்போ லோக்கலாக நாங்கள் முதலாவதாக நாங்கள் கொவென்ட்ரி என்ற இடம், அதில் 100 மைலுக்கு அப்பால், லண்டன்லேருந்து 100 மைலுக்கு அப்பால் இருக்கிறது. அங்கே ஒரு பாடசாலை இருக்குது. அதில் 250 பாடசாலை மாணவர்கள் இருக்கிறார்கள். இப்போ டீச்சர்ஸும் வருவினம். அவைகளுக்கு நாங்கள் தியானம் சொல்லிக் கொடுத்ததுக்கு நாங்கள் இந்த அழைப்பின் பேரில் சென்றோம். இப்பொழுது ஒவ்வொரு சனிக்கிழமையும் 10 மணிக்கு யூகே நேரம், 2:30 PM India இலங்கை நேரம், அவர்கள் 250 பேரும் வருவார்கள். அந்த இதில் ஜூமில் வந்து எல்லோரையும் செய்வார்கள். அது எனக்கு ஒரு எனக்கு நான் நிச்சய மாதிரி அதை செய்திருக்கக்கூடிய மாதிரி. ஏன்னா எனக்கு இளம் தலைமுறையை கண்டா தான் எனக்கு விருப்பம் கூட. சரி, இதில் வந்து சக்தி என்றவர் தான் அவரை காணையில் அவர் எங்களோட தளத்தில் வந்து அவர்களுக்கு பேச வேணும். இளமாக்கள் வந்து கூட பங்கு பெற்றுவதால் தான் அடுத்த தலைமுறைக்கு அதை எடுத்து செல்ல முடியும் என்றதையும் நான் உங்கள் கூறிக்கொள்கின்றேன். ஸோ மேலும் பல விஷயங்கள் இருக்கிற நான் சிலதை நான் சொல்கிறதுக்கு மறந்திருக்கலாம். ஆனால் கூடின இதில் என்ன விஷயம் இம்பார்ட்டன்ட் என்று சொன்னால், நாங்கள் அதில் கலந்து கொண்டு மக்களாக அதை சொல்லிக் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு புது புது அறிமுகங்கள் எல்லாம் வருகின்றது. எங்களோட லோக்கல் எம்பி வந்து பேசியிருக்கிறார், லோக்கல் கவுன்சிலர்ஸ் எல்லாம் வந்து பேசியிருக்கிறார்கள், அதே போல் லோக்கல் மேயர்ஸ் எல்லாம் வந்து இந்த தளத்தில் பேசியிருக்கிறார்கள். இரண்டு சொன்னால் அதில் எல்லோரும் எங்களோட வீட்டை வரைக்க கூட சில பேர் வந்து அந்த ஜெகோவா விட்னஸ், மற்றது இன்னொரு கிறிஸ்டியன் குரூப்ஸ் அவைகள் எல்லாம் வந்து எங்களோட வீட்டை என்ன அந்த கதவை தட்டி என்னை கூப்பிடுவார்கள். அப்போது அவை வந்து நீங்கள் எனக்கு சொல்கிற நேரம் வந்து எங்களோட ஜூமில் சொல்லுங்கன்னு சொன்னால் அவையிலும் வந்திருக்கிறார்கள். ரோட்டில் கூட என்ன மறைச்சில்லான்னு சொல்லுவார்கள். என்ன தங்களோட சமயத்தை பற்றி அதுகள் எல்லாம் சொல்லி கூட அவையிலெல்லாம் நான் சந்தர்ப்பம் கிடைத்து அவையில் வர சொன்னால் உடனே வந்து பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். என்றபடியே அதை தியானத்தை நாங்கள் என்ன விதமாக பரப்ப வேண்டும் என்று சொன்னால், அதை அதில் உள்ள தத்துவம், அதில் இருக்கிற விஷேடங்கள், அதில் ஒரு படிக்கிற மாணவருக்கு இந்த தியானத்தை படிக்கிறதால இன்னும் கூடுதலாக படிக்கலாம், மன அமைதி கிடைக்கும் என்றும், மற்றது யாரும் வருத்தக்காரர்கள் அவர்கள் கூட இதில் வந்து கலந்து கொள்ள அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் 3 நேரமும் ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். பக்கண்டு ஒரு ஒரு இடத்துல மாறும். நாங்கள் 9 o'clock செய்கிற தியானம் வந்து இப்போ வந்து 8:45 அதே மாதிரி துவங்கினா 1:15க்கு இந்தியன் டைமுக்கு வரும். இப்போ இந்த 4 யோகா டீச்சர்ஸும் இதில் இருக்கிறார்கள். அதில் 4 யோகா டீச்சர்ஸ், ஒரு ஆள் வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் லேடி ஸ்டெஃபனி மூகா, மற்றது ஸ்ரீலங்கன் லேடி என்ற ஆள் வருவா, அதிலேயும் வந்து படிப்பிக்கிற அவருக்கு North Indian lady Poonam Pooja Sharma அவர்கள் வருகிறார்கள். மற்ற இன்னும் ஒரு ஆள் சிட்னியிலிருந்து அவர் very very experience lady Sarojini Nalanthuvan. Nalanthuvan என்ற பேர் அவருக்கு தான் இருக்குது, வேறு ஆட்கள்கிட்ட பேர் இல்லை. அந்த பேரில் யூனிக்கான நேம். அவ வந்து படிப்பிக்கையோ. அது மாத்திரமில்லாமல் சேரில் இருந்தபடியே நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அதான் எங்களோட தளம் வித்தியாசமான தளம் என்று நான் சொல்லியிருந்தேன். இந்த தியானத்தில் இருந்தபடியே நீங்கள் தியானம் மாத்திரமல்ல, நீங்கள் எக்ஸசைஸ் கட்டாயம் செய்ய வேணும். சில விஷய சின்ன சேர்லேருந்து செய்கிறதால ஓடக்கூடிய பலன்கள் பலது கிடைக்கிறது. அதையெல்லாம் எங்கள் இதில் அழகாக காட்டி கொடுக்கின்றோம். மற்றும் இப்போ ஒவ்வொரு கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலும் விம்பிள்டன் பார்க், ஒரு அழகான பார்க்கில் போய் செய்வோம். அது இல்லாட்டிக்கு ஹை பார்க் கவுண்டர்லேயும் செய்வோம் ஒவ்வொரு கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலும். அதில் வந்து பத்ரிஜினுடைய மூத்த மகள் பிரணீதா அவர்கள் வர்றார்கள். பத்ரிஜினுடைய அவருக்கு நாங்கள் அதில் கோஆர்டினேட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறோம். அந்த ஹைப்பா கோர்னர்ண்டா வேர்ல்டு அடித்து பார்த்தா தெரியும், உங்களுடைய கூகுள் பண்ணி. இது பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து பேசியிருக்கிறார், இன்க்ளூடிங் லெனின் எல்லாம் வந்து அந்த இடத்தில் பேசியிருக்கிறார். ஸோ அதில் நாங்கள் போய் கலந்து வர வித்தியாசமான ஆக்கு எல்லாரும் வருவார்கள். அதில் வந்து கிங்கை பற்றி கதைக்காமல் வேறு என்னவும் பேசலாம். அதில் கிங்கை பற்றி எதிர்த்து கதைக்கப்படாது. மற்றபடி நீங்கள் என்ன ஹைப்பா கோர்னரில் பேசலாம். அதை நாங்கள் இப்போ ஆர்கனைஸ் பண்ணி கொண்டிருக்கோம். அதே போல் பேர்மிங்கத்தில் புத்த பூர்ணிமா தினத்தில் அதில் வந்து பிரணீதா மரம் வருகிறார்கள். ஒரு பத்ரி யாருக்கு என்ன ஒரு doctor GK sir spiritual tablets founder, மற்றது பிரதீப் சார் அவர்கள் வருகிறார்கள். அதே போல் பேர்மிங்கத்தில் நாங்கள் 2 நாள் அங்கே நிற்கிறோம். புத்த பூர்ணிமா, நான் புத்த பூர்ணிமா ஃப்ரான்ஸில் நடக்கையும் போயிருக்கின்றேன். அதே போல் பல பல இடங்களுக்கு நாங்கள் இதில் கூட கலந்து கொள்கிற எங்களுக்கு இன்விடேஷன் வர்றது. ஆனால் அதுக்காக நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கொண்டு போகிறது. ஏன்னு சொன்னால் இப்போ எல்லோரும் ட்ரெயின் பண்ணிட்டு அவங்களே இருக்கிறார்கள், எல்லோரும் அவர்களே எல்லோரும் நடத்தி கொண்டிருப்பார்கள். நடத்தாட்டிக்கு இன்னொரு ஆள் வந்து அதில் ஜம்ப் பண்ணி சேர்ந்து அவரெல்லாம் ஃபுல் டைமாக சேரிட்டி இல்லாட்டினா ஒர்க்கில் பிஸியாக இருந்தால் கூட எங்களுக்காக ஒதுக்கி அதுக்கு வந்து அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அதில் தான் அதில் நாங்கள் கூடின பெல் கலந்து கொள்வதற்கு செய்யணும். அதே போல் ஒவ்வொரு கடைசி சாட்டர்டேலையும் இளம் சிறார்கள் வந்து அது ஆங்கிலத்தில் நடக்கிறது, அதில் கலந்து கொள்கிறார்கள். அதில் பலர் வந்து ஆங்கிலத்தில் தான் பேசுவார்கள், அதுக்கும் வித்தியாசமான பேர் வருகிறார்கள். இப்படி பல விதமான விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு நான் கூட பேசாமல் இத்துடன் என்னுடைய கருத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்வு.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். ஏனென்றால் நாங்கள் ஜூமில் தான் இவ்வளோ நாளும் எல்லோரையும் இதில் இருக்கிற எல்லா சீனியர் மாஸ்டர்ஸையும் மீட் பண்ணியிருக்கிறோம். இன்றும் நேற்றும் பிஎம்சி மாஸ்டர்ஸ் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷமும் பெருமையும் அடைகின்றோம். முதலில் நாங்கள் எப்படி இந்த தியானத்துக்கு வந்தது சார் மிச்சம் சொல்லிட்டார், அப்போ நான் மற்றதை சொல்கிறேன். எப்படி இந்த தியானத்துக்கு வந்த நாங்கள் இந்த Lockdown, உண்மையாக லாக்டவுனுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேணும். கொரோனா வந்தபடியாக தான் உங்களையும் சந்திக்கின்றோம், இந்த தியானத்திலையும் நாங்கள் ஈடுபட்டோம். அப்போ லாக்டவுனுக்குள்ளே வந்து நாங்கள் ஒர்க் பண்ணி கொண்டிருந்தோம். நாங்கள் இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒர்க் பண்ணி கொண்டிருந்தோம் நாங்கள். அப்போ ஒருத்தரையும் வர வேண்டாம்னு சொல்லி வீட்டில் இருந்து வேலை செய்தோம். வீட்டில் இருந்து ஒரு வருஷமாக செய்தோன்னு இருந்தோம். பேர்ந்து அந்த நேரம்தான் எத்தனையோ பேர் மாண்டு கொண்டிருந்தார்கள், இறந்து கொண்டிருந்தார்கள் இந்த வருத்தத்தால். அப்போ தான் நாங்கள் எல்லோரும் எங்களோட வீட்டிலேயும் நானும் என் ஹஸ்பண்டும் மற்றும் எங்களோட கசின்ஸ் மாதிரியும் சேர்ந்து, அப்போ எங்களுக்கு தியானம் தெரியாது, கந்த சஷ்டி கவசத்தை பாடி நம்ம ஊர் மக்கள் எல்லாரும் இந்த நோயிலிருந்து விடுபடணும்னு சொல்லி எங்களுக்குள்ளே பாடிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது தான் இவர் சொன்னார், நாங்கள் பாப்பம் வேறு யாரும் சேர்ந்து செய்யக்கூடிய மாதிரி எங்களுக்கு கிடைக்குதான்னு சொல்லி பார்த்தா, ஒரு இடம் இவன் லண்டனில் இருக்கிற எத்தனையோ கழகங்கள்லையும் கேட்டு பார்த்தோம், ஒருத்தரும் அவ்வளவு இல்லை. அப்போ கூகுளில் போய் தேடினா பிஎம்சின்னு ஒன்று கிடைச்சிது. இப்போ பிஎம்சிக்கு ரிங் பண்ணினா அவங்க சொன்னாங்க, நீங்கள் இமெயில் பண்ணுங்க. சரியான இமெயில் பண்ணின உடனே எங்களுக்கு ரிங் பண்ணது முதல் கிரிஜா மேடம். இப்போ கிரிஜா மேடம் ரிங் பண்ணி கேட்டால், அப்போ இவரோட தான் பேசினா. இவர் சொன்னால் எங்களுக்கு ஒருக்கா தியானம் செய்ய வேண்டும் எல்லாருமா சேர்ந்து, இந்த உலக மக்களுக்கு நாங்கள் இந்த நோய் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றதற்காக. அப்போ அவர் சொன்னால், ஓகே நாங்களும் 11 மணி செய்கிறோம், நீங்களும் வாங்கணும். ஒரு 5 நிமிஷம் கிரிஜா மேமோடு சேர்ந்து செய்தோம். அப்படி செய்தோன்ற கேட்கல பேருந்து கிரிஜா மேடமும் ராஜன் சாருன்னு சொல்லிச்சுன்னா, நீங்களே எங்களோட 41 நாள் ஞானோதயம் நடக்க போது அதில் வந்து சேருங்கோண்டு. அப்போ நாங்கள் 2 பேரும் அந்த 41 நாள் தொடர்ந்து செய்தோண்டு வந்தோம். தொடர்ந்து செய்தோண்டு வரைக்கல ஒரு நாளை மிஸ் பண்ணாமல் நாங்கள் போய்க்கொண்டு வந்தோம். எல்லாம் ஜூமில் தான் நடக்குது. இப்போ 41 நாள் கிரிஜா மேடம் சொன்னால், இன்றைக்கு பத்ரிஜி வந்தாலும் வருவார், நீங்கள் பார்ப்போம்னு சொல்லி. அது பார்த்தா நாங்களும் போயிருக்க வந்தார். அவர் வந்து உடனே எங்கள் 2 பேரும் பார்த்தோன்னா, நீங்கள் 2 பேரும் you are the one going to spread the knowledge to whole world and.
அப்போ எனக்கு அவரே புதுசு, பத்ரிஜி சார் புதுசு எனக்கு. அப்போ என்ன சொல்கிறேன்னு தெரியா, பயமாகவும் கிடக்க வேற, பார்த்து ஏசி விட்டுருவாரோண்டு பேசாமல் ஓகேன்னு சொல்லி போட்டு விட்டுட்டேன். அந்த ஒரு வார்த்தை தான் இப்போ எங்களை இந்த உலகம் முழுக்க இப்போ கொண்டு நடத்துகிறது. அப்படி செய்தோண்டு வந்து கொண்டிருக்கல பேருந்து எங்களுக்கு சூர்யா மேடத்தின் கண்டாக்ட், அப்போ கிரிஜா மேடம் இவங்களோட நம்பரை தந்து இவங்கள் தான் எங்களுக்கு இந்த தளத்தை அமைச்சு கொடுத்தாங்க. PMC Tamil யூரோப்புன்னு சொல்லி ஜூன் மாதத்தில் இருக்கணும். ஜூனில் நாங்கள் அதை தொடங்கினோம். தொடங்கி ஒவ்வொரு நாளும் சூர்யா மேடம் வந்து எங்களுக்கு ஓப்பன் பண்ணி என்ன செய்ய, அப்போ எல்லாம் புதுசு, எங்களுக்கு எல்லாம் புதுசு செய்தோன்றிருக்கல. அப்படியே தொடர்ந்து செய்தோன்றிருக்கல எங்களுக்கு எல்லா மாஸ்டர்ஸும் Girija madam, Prashanthi madam, Swarna madam, Chandrakala madam, Surya madam, Surya madam முதலேருந்து வந்து வந்தார். மற்றது நீலா நட்ராஜன், ஷாலினி நட்ராஜன், அப்படி எத்தனையோ மாதம் யாரை விட்டனோ தெரியல, எல்லாரும் வந்து ஒவ்வொரு நாளைக்கு வகுப்புகள் எடுப்பார்கள். இப்போ எங்களுக்கு எல்லாம் புதுசு, ஆனால் நாங்கள் எல்லாம் செய்தோண்டு, ஆனால் அவங்க சொன்ன மாதிரி நாங்கள் தியானத்தை மட்டும் விடாமல் கவனமாக செய்தோண்டு வந்தோம். அப்படி செய்தோண்டு வரையக்கில் எங்களோட குரூப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக சேர தொடங்கினாங்க. இப்படி சேர்ந்தோண்டு வரையக்கில் எத்தனையோ பேர் எங்களோட குரூப்பில் கொஞ்சம் வயசு போனாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நித்திரை பிரச்சனை, தூங்க முடியல இரவில். எப்போ இந்த தியானத்தில் வந்து சேர்ந்தாங்களோ எல்லாரும் நித்திரை கொள்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ சில பேர் சொன்னாங்க தங்களுக்கு நிம்மதி இருக்குது, நித்திரை கொள்ளாமல் இருக்கிற, நித்திரை கொள்கிற எல்லாம் இப்போ நல்லா நித்திரை கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதில் ஒரு பெரிய ஒரு எங்களோட குரூப்பில் ஒரு பெரிய பெருமை எங்களுக்கு கூட 16 வருஷமாக ஒரு ஆள் வந்து ஸ்ட்ரோக்கில் இருந்தவர், படுத்த படுக்கையாக இருந்தவர். வைஃப் தான் ஊட்டுறது, சாப்பாடு கொடுக்கறது, டாய்லெட்டுக்கு அதில் கூட்டிகிட்டு போகிறது. நான் இந்த பேர்கள் சொல்லலைன்னா எனக்கு எத்தனையோ பேர் சொல்ல வேணும், பேர் இல்லாமல் நான் கூறி கொண்டிருக்கிறேன். அப்போ அவரை வந்து ஒய்ஃப் தான் கூட்டின்னு போகிறது, சாப்பாடு ஊட்டுறது எல்லாம். ஆனால் அந்த தியானம் வந்து அவர் ஒரு 6-7 மாதத்துக்கு பிறகு இம்ப்ரூவ்மெண்ட் சரியான கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் வந்து இப்போ எல்லாம் கதை பேச தொடங்கினேன். பேச தொடங்கி இப்பொழுது ஸ்பீச் ஒவ்வொரு மாதமும் அவர்கிட்ட முன்னேறதுக்காக இவர் ஒவ்வொரு மாதமும் அவருக்கு ஒரு ஸ்பீச் கொடுக்குறது. வடிவாக பேசுவார், தண்டபாட்டில் சாப்பிட்றார், நல்ல எல்லாம் செய்கிறார். அப்போ இந்த தியானத்தில் எத்தனையோ நன்மை பட்டிருக்கிறார்கள். என்கிற குரூப்பில் எத்தனையோ பேர் நன்மை பெற்றிருக்கிறார். அத்துடன் நாங்கள் 3 தரம் செய்ய அப்போ எங்கள்கிட்ட கேட்பீங்க, உங்களோட விட்ட ரோபோட் இருக்குதா, என்னன்னு நீங்கள் 3 தரம் செய்கிறீங்க, வீட்டை சமைக்கிறீங்களா சாப்பிட்றீங்களான்ட்டுலாம் கேட்பேன் நான். ஆனால் உண்மையாக இந்த தியானம் செய்கிறதால நேரம் நிறைய கிடைக்குது. என்னென்ன நேரம் வருது, மைண்ட்ஃபுல்னஸ்ஸாக இருக்கிறபடியாக எந்த வேலை இப்போ முந்தி சமையலுக்கு 2 மணித்தியாலம் எடுத்தா, சும்மா சொல்கிறேன், 2 மணித்தியாலம் எடுத்தால் இப்போ ஒரு மணித்தியாலத்திலே சமையல் முடிஞ்சிடும். அப்போ நேரம் அதிலேயே ஒரு மணித்தியாலம் கிடைக்குது. அப்படி ஒவ்வொரு விஷயமும் மைண்ட்ஃபுல்னஸாக செய்யும் போது நேரம் நன்றாக கிடைக்க கிடைக்க எங்களுக்கு என்னென்னா எல்லா இடம் போகக்கூடிய நிலைமை வருது. அப்போ நாங்கள் யாரை கண்டாலும் தியானத்தை பற்றி எங்களை விட்ட வார யாரை இவர் வந்து விடவே மாட்டார். நீங்கள் வந்தே தீரவனும் நேரமில்லை. இந்த டாக்ஸி எங்களுக்கு என்னென்னா இந்த கதையும் சொல்லணும். இப்படி அப்போ ஒவ்வொரு நாளும் நாங்கள் இப்படி 3 நேரம் செய்கிறோம். எல்லோரும் வராங்க, தியானத்தில் நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் வெளியால் வந்தாலும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தரை நாங்கள் விட்டுட்டு எல்லாரும் ஒவ்வொரு வேலையை செய்வாங்க. மியூசிக் போடுறதோ, ஃப்ளையர்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறதோ, அப்படி ஜூமை நடத்துகிறதோ எல்லாம் செய்தோண்டு வராங்க. இப்போ நாங்கள் எங்களோட அவசியம் தேவையில்லைன்னா அப்படி எல்லா மாஸ்டர்ஸும் பர்ஃபெக்டாக செய்வாங்க. ஏன்னா ஏப்ரல் மாதம் முழுக்க எல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு. என்னென்ன நாளில் என்னென்ன ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் ஒழுங்குபடுத்தி வந்துட்டோம். அப்போ அவங்க எங்களை துணை இல்லாமல் தாங்களாகவே செய்கிறாங்க. நாங்கள் இந்தியாவுக்கு வரும் பொழுது எந்த ஒரு ஆசை என்னென்னா எல்லா எங்களுக்கு ஜூமில் வந்து எல்லா மாஸ்டர்ஸையும் மீட் பண்ண வேணும்ன்ற ஒரு ஆசை இருந்தது. லதா சேகர் மேடம் எனக்கு நெடுக நான் ஃபோனில் பேசுகிறதால அவங்க எங்களுக்கு ஒரு மாதம் வரையிலையோன்னு அவங்களுக்கு தான் ரிங் பண்ணுவேன். இன்றைக்கி எங்களுக்கு ஷார்ட்டாக இருக்குது மாஸ்டர், நீங்கள் வந்து எங்களுக்கு ஸ்பீச் பண்ணுவீங்களான்னு உடனே இல்லையாண்டுட்டு இல்லையாண்டுட்டு இல்லையாண்டே சொல்ல மாட்டாங்க. உடனே வந்து எங்களுக்கு ஒரு டாப்பிக்கில் பேசுவாங்க. அப்போ அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், எனக்கு வந்து எல்லா வீடுகளுக்கும் போக டைம் வராது, உங்களோட வீட்டு ஒருக்கா சந்திப்போமான்னு கேட்டேன். தாராளமாக வாங்குவோன்னு சொன்னான். அப்போ நாங்கள் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு, அப்போ இந்த நாள் ஃபிக்ஸ் பண்ணி எல்லா மாஸ்டர்ஸுக்கும் மெசேஜ் போட்டேன். 7 மண்டா வந்து பாருங்கோ என்ற தனித்தனியாக வீட்டுக்குள்ள இவன் சந்திரகலா மேடம் சொன்னால் தங்கடை விட்ட வாங்கோண்டு, சார் சொன்னால் தங்கடை விட்ட வாங்கோண்டு, எல்லா வீட்டையும் போகிறதுக்கு என்ன நாங்கள் அப்போ தொடங்கினா முதல் வந்து ஒரு நாள் வந்தோம். 7ஆம் தேதி 8ஆம் தேதி வந்திருக்கிறோம். 8ஆம் தேதி வந்து கொஞ்சம் ஷாப்பிங் செய்தோம். ஷாப்பிங் செய்து போட்டு 9ஆம் தேதி எங்கே போனோம், பிஎம்சியில் இன்டர்வியூ. அப்போ பிஎம்சியில் நம்ம கண்டேன், அது பார்த்தா சுனிதா மேடம். அப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது? பிரபஞ்சத்துக்கு தெரியுது. நாங்கள் ஒன்று என்னது நல்லது நினைக்கிறோமோ அந்த பிரபஞ்சம் தண்டை பாட்டில் கொண்டு வந்து அவங்களை கொண்டு வந்து விடுறா. அவங்களுக்கு எங்களுக்கு தெரியுது. அவர் ஜூமில் தானே பார்த்தாங்க, எங்களுக்கு தெரியல. உங்களை கண்ட மாதிரிக்கு யார் மேடம் நீங்களான்னு கேட்டேன். அப்போ தான் அவங்க திகைச்சு போனாங்க. நாங்கள் அங்கே போகிறேன்னு இருந்த நாங்கள் போக முடியல. ஆனால் பிரபஞ்சம் வந்து பக்கத்துலேயே கொண்டாந்தாலே எழுதி காட்டிட்டேன். அப்படி இந்த பிரபஞ்சம் நாங்கள் என்னத்தை யோசிக்கிறோமோ தண்டை பாட்டில் கொண்டாந்து தரோம். அதுதான் இந்த தியானத்தின் மகிமை. தியானத்தின் மகிமை என்னென்றா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மேடம், இப்போ எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு உடனே என்ன வேலையும் நடக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் கேட்காமலே எல்லா கடவுளேன்னு இவ்வளோ நாளும் பிரபஞ்சத்துக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி கூறுவேன். எனக்கு கிராட்டிடியூட் is must. இப்போ கிராட்டிடியூட் எவ்வளோத்துக்கு நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோமோ எங்களுக்கு வந்து எல்லாம் தண்டப்பாடில் நடக்குது. எல்லாரும் எங்களை பயப்படுத்தினாங்க, இந்த வெக்கைக்குள்ள போகிறீங்க, கஷ்டப்பட போகிறீங்க. எங்களுக்கு வெக்கையே தெரியல, மழை அடித்து ஊற்றுது.
அப்போ இயற்கை கூட பாருங்க, அந்த அன்றைக்கு அண்ணாமலையில் தண்டை ஷவர், அப்போ எங்களுக்கு கூலிங்காக இருந்தது. அது மாதிரி இந்த நான் அதை தான் சொல்கிறேன், இந்த தியானம் நாங்கள் எல்லோருக்கும் சொல்லி கொடுத்துட்டுருக்குறோம். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியாக்கள் வரையும் தியானம் பண்ணுறாங்க. இன்னும் இப்போ வந்து எங்களோட வேலை பத்ரிஜி அவர் சொன்ன மாதிரி இப்போ வெளியிடங்களுக்கு தான். ஏன்னா இப்போ வந்து உள்ளுக்குள்ளே எங்களோட ஜூமில் கன பேர் இருக்கிறார்கள் மாஸ்டர்கள், அவர்கள் எல்லாம் செய்கிறாங்க. இப்போ எங்களோட வேலை வெளியில் போய் ஸ்ப்ரெட் பண்ணுறது தான் வேலை. அதுக்கு பத்ரிஜி சாருக்கும் எல்லா மாஸ்டர்ஸுக்கும் நன்றி கூறி, இந்த எங்களை விட்டு பரிபத்திரி வந்திருந்தாங்க, இப்போ பிரணீதா வராங்க. இப்போ எல்லாரையும் நாங்கள் மீட் பண்ணி கொண்டு இவ்வளோ நாளும் மாஸ்டர்ஸு ஜூமில் பார்த்தோம், இப்போ நேரில் பார்க்குறது இது எங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆனபடியே இந்த தியானம் கட்டாயம் எல்லாரும் செய்யுங்கோ. தியானம் செய்கிறதால பலன் எதிர்பார்க்க வேண்டாம். எனக்கு ஒரு நாளும் அஸ்ட்ரல் ட்ராவலும் வரையில்லை, ஒன்றுமே வரையில்லை. ஆனால் எனக்கு இந்த இதுகள் நடந்து கொண்டிருக்குது. எங்கே போனாலும் என்ன வேணுமென்றாலும் உங்களுக்கு கிடைக்குது. எனவே அனைவர்கிட்டையும் கேட்டுக்கொள்கின்றேன், நீங்களும் எல்லோரும் சேர்ந்து இந்த தியானத்தை செய்ய வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன்.